வணக்கம், welcome to Poovizhi days.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நண்டு குழம்பு. இது காய்ச்சல், சளி, இருமலுக்கு நம்மளை சரியாக்கிடும் இந்த நண்டு குழம்பு. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள், சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.
ஆமாங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவருக்கு அத்விக் வந்து சளி பிடிச்சிருந்துச்சு. ஸோ வந்துட்டு நண்டு குழம்பு வச்சோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற வேண்டியதில்லை, ஈஸியாக செய்யலாம். இந்த ரெசிபி எனக்கு எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்தது. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் உங்களுக்கு எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத முதற்கொண்டு பண்ணி காட்டுறோம். வாங்க, முதல்ல நண்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா குழம்பு வைக்க ஆரம்பிப்போம். நண்டு நாங்கள் கீழே செங்ஷங்கில் வாங்கினோங்க. இந்த மாதிரி லப்பர் பேண்ட் போட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த லப்பர் பேண்டை நல்லா கட் பண்ணிவிடுங்க முதல்ல. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்துட்டு அதை சுற்றி இருக்கிற அந்த பாடி சுற்றி இருக்கிற அந்த கால் எல்லாத்தையுமே வந்துட்டு இப்படி டேர்ன் பண்ணி ஒரு எங்கள் வீட்டுக்கார் பண்ணுறாங்க இந்த க்ளீனிங்கை பாருங்கள். அதை டேர்ன் பண்ணி திருப்பினீங்கன்னா அது வந்துடும் உங்களுக்கு. இது ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் அதை முதல்ல எடுத்துருங்க. இப்போ நம்ம சுற்றி அதை எடுத்தாச்சு. இப்போ இந்த கால்லையே நம்ம பிச்சு எடுத்துருக்கோம் இல்லைங்களா தனியாக, அதில் வந்துட்டு ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இல்லைன்னா மண்ணாக இருக்கும். அதில் நீங்கள் என்ன தான் கழுவி போட்டாலும் அது மண்ணாக இருக்கும். அதில் உள்ள ஒன்றும் சதையும் இருக்காது. அதனால் அதை எல்லாத்தையுமே வந்து அதே மாதிரி ஒரு டேர்ன் பண்ணி இழுத்தீங்கன்னா வந்துடும் உங்களுக்கு. இப்போ வந்து இந்த பாடியில் வந்து இந்த மாதிரி வெள்ளை கலரில் ஒன்று இருக்கு இல்லைங்களா, இப்போ அதே அந்த நெகத்தை வச்சு, இல்லை இந்த மாதிரி பண்ணுறப்ப வரலன்னா சிசர் இருக்கு இல்லைங்களா, அதோட நுனியை வச்சு லைட்டாக இது பண்ணிங்கன்னா அது வந்துடும். ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ அவர் ஓப்பன் பண்ணுற மாதிரி இப்போ ரெண்டு பக்கம் விரல் வச்சு நம்மளோட பெருவிரலை வச்சு இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது அழகாக வந்து ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். இதுக்கு பேர் என்னென்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி கூடு மாதிரி மேலே இருக்குது பாருங்கள், அதெல்லாம் பிச்சு கீழே போட்டுருங்க. சில பேர் அந்த எல்லோ கலரில் சதையாட்டம் ஒன்று இருக்கும், அந்த ஜெல்லி மாதிரி, அதையும் போடுவாங்க குழம்புல. பட் ஆனால் நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல, அதை நாங்கள் அப்படியே கீழே போட்டுடுறோம். அது நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வச்சுக்கோங்க. பட் ஆனால் நாங்கள் அதை க்ளீன் பண்ணிடுறது சுத்தமாக. இப்போ நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு இல்லைங்களா. இதை வந்து நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். முழுசாக போடுறவங்களும் இருக்காங்க. பட் ஆனால் கட் பண்ணி போட்டால் நல்லா அந்த சாரெல்லாம் உள்ளே இறங்கும். அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான்.
நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிட்டீங்களான்னு செக் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, க்ளீனிங் ப்ராசஸ் முடிஞ்சுது. தி கிரேட் இந்தியன் கிச்சன் சொல்லிட்டு ஒரு படம் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. ஸோ அந்த படத்தில் அவரோட கணவர் வந்து ஹெல்ப்பே பண்ணாமல் அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. ஆனால் வந்துட்டு என்னோடய கணவர் வந்து வீட்டு வேலை செய்கிறதுல ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ என்னோடய கணவரில் நிறைய பேர்த்து வீட்டில் அவங்கவுங்க வீட்டுக்காரங்க நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள் இந்த குழம்புக்கு, நண்டு குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் வந்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றுங்க. நான் இன்றைக்கி 3 நண்டு செய்கிறேன். நீங்கள் வந்து எவ்வளோ நண்டு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் கூடுதலாகவோ இல்லை குறைச்சலாவோ யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போடுங்க. கடுகு வெடிக்கிறப்ப கரெக்டாக கடுகோட உளுந்தும் போட்டுருங்க. கடுகு, உளுந்து, சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் போடுங்க. வெந்தயம் அரை டீஸ்பூன் போடுங்க. இது எல்லாமே வெடித்ததுக்கப்புறமா, கடுகு உளுந்து வெடித்ததுக்கப்புறம் தான் நம்ம சோம்பு வெந்தயம் போடணும். இப்போ எல்லாமே நிறம் மாறுறப்ப கரெக்டாக வந்து நம்ம பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறத உள்ளே போட்டுருங்க. நான் பெரிய வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக இருந்ததுனால 3 போட்டிருக்கேன். பெரிய வெங்காயமே கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னா 4-5 போடுங்க. ஏன்னா நம்ம தேங்காவும் அரைச்சி ஊற்றாததுனால இந்த வெங்காயம் தக்காளி அந்த ஒரு பேஸ்ட்டு தான் நமக்கு குழம்பு தரும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. வெங்காயத்தை நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயத்தோட கருவேப்பிலையும் சேர்த்து உள்ளே போட்டுருங்க. இஞ்சி பூண்டு தட்டி போட்டாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட பேஸ்ட் இருந்தாலும் ஒரு 3 ஸ்பூன் போடுங்க. போட்டு நல்லா கிண்டி விடுங்க. இந்த சமயத்தில் கல்லுப்பு உங்களுக்கு தேவையான அளவு போடுங்க. கல்லுப்பும் போடலாம், தூளுப்பும் போடலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வணக்கியாச்சுங்க. இப்போது தக்காளி போடுவோம். நான் 1.5 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பெரிய தக்காளியாக இருந்துச்சு, 1.5 தக்காளி. அப்புறம் 4 பச்சை மிளகாய் முழுசாக அப்படியே போட்டிருக்கேன். ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க விடுவோம் மசாலாலாம். அப்போ வந்து நம்ம அறுத்து போட்டோம்னா ரொம்ப மேஷ் ஆகிடும், ரொம்ப காரமாக போயிடும். இந்த மாதிரி முழு மிளகாயாக போடுங்க. போட்டு நல்லா கிண்டி விடுங்க. தண்ணி நாம் எதுவுமே ஊற்ற வேண்டியதில்லை, நம்ம தக்காளியிலேருந்தே தண்ணி நல்லா வரும். ஆனால் அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா கிண்டி விடுங்க. நான் என்னோடய மாமியார் கொடுத்த மசாலா பவுடர் யூஸ் பண்ணுறேங்க. இந்த மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் இது. உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் அதை யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகு நல்லா வறுத்து அதை தனியாக பொடி பண்ணி அதையும் உள்ளே போடுங்க. மிளகுத்தூள் இருந்தாலுமே பரவாயில்ல, நண்டு குழம்புக்கு மட்டும் எப்பயுமே நம்ம மிளகை வறுத்து அதை தனியாக உரலில் போட்டு நல்லா, இப்போ பாருங்கள் நான் இடிச்சிருக்கேன், அந்த மாதிரி நல்லா உரலில் போட்டு பண்ணி ஒரு 2.5 3 கூட போடலாம். நான் இன்றைக்கி ஆனால் 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருந்தேன். ஏன்னா நல்லா அவருக்கு சளி சரியாகும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் காரமும் பார்த்துக்குங்க. நீங்கள் 2.5 முதல்ல போட்டு அப்புறம் கூட அரை ஸ்பூன் வேணும்னா கடைசியாக கூட தூவ விடலாம். இந்த கொதிக்கிறப்ப மிளகு தானே உங்களுக்கு சீக்கிரமாக அது நல்லா இதாகிடும், உங்களுக்கு காரம் இறங்கிரும். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு. அதனால் நீங்கள் காரம் மட்டும் பார்த்துக்குங்க. இவ்வளோதாங்க. இந்த மாதிரி பொடி சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு தண்ணி சீக்கிரத்தில் ஊற்றிடணும் நம்ம. ஏன்னா நம்ம வந்துட்டு பொடி போட்டிருக்கோம், எல்லாமே ட்ரையான ஐட்டம் பாருங்கள், ரொம்ப சீக்கிரத்தில் கருகிடும். அதனால் ஒரு கிண்டி கிண்டி விட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. இவ்வளோதான் நமக்கு வந்துட்டு மசாலா ஐட்டம் எல்லாமே தேவையானது. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு தண்ணி இப்போ ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. முக்கியமான இன்க்ரீடியன்ட் லவ். லவ்வோடு சமைங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு குழம்பு இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். ஸோ நான் நண்டு வந்துட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கிறத அப்படியே எடுத்து உள்ளே போட்டுட்டேன். இப்போ நண்டு நல்லா மூழ்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதனால தான் நல்லா அகண்ட பாத்திரமாக வச்சுக்கிறோம் நம்ம. இப்போ நீங்கள் உள்ளே போட்டு நல்லா அந்த குழம்பு மேலே மேலே கிண்டி கிண்டி விடுங்க. நண்டு 5 நிமிஷம் 6 நிமிஷத்துலேயே வெந்துருங்க. அதனால தான் நம்ம முன்னாடியே மசாலா ஐட்டம்லாம் நல்லா ரொம்ப நேரம் கொதிக்க வச்சோம். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி அந்த திக்னஸ்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நண்டை உள்ளே போடணும். ஏன்னா நண்டு போட்டு கொஞ்சம் தண்ணியும் விடும் பாருங்கள். நண்டு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ஸோ பார்க்கலாம் வாங்க. எப்படி இருந்தேன்னா எப்படி ஆயிட்டேன் அப்படின்னு நண்டு சொல்லும் பாருங்கள், அந்த மாதிரி கலர் மாறிடுச்சு. ஏன்னா இப்போ நல்லா நண்டு வெந்துருச்சு. இன்னும் 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம இறக்குறப்ப கொத்தமல்லி இலையை கட் பண்ணி மேலே போட்டு ஒரே ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி இலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே போட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குழம்பை கண்டிப்பாக உடவு ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாட்டோட இந்த குழம்பு ரொம்ப யம்மியாக உள்ளே போகும். ஸோ இந்த குழம்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரியே வந்துட்டு உங்கள் வீட்டுக்காரர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்னா அவரோட நேமை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் பூவிலி டேஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் பூவிலி டேஸ். பூவிலி.